அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சிலிருந்து கேட்கக்கூடிய முக்கியமான பொதுத்தமிழ் வினாக்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறிவை வளர்க்கும் அற்புத கதைகள் என்ற நூலை எழுதியவர். அறிவை வளர்க்கும் அற்புத கதைகள் என்ற நூலை எழுதியவர் ஜானகி மணாளன். விவேகானந்தர் பிறந்த ஊர் எது? விவேகானந்தர் பிறந்த ஊர் எது? கல்கத்தா. விவேகானந்தரின் இயற்பெயர் யாது? விவேகானந்தரின் இயற்பெயர் யாது? நரேந்திர தத்தா. விவேகானந்தரின் குரு யார்? விவேகானந்தரின் குரு யார்? ராமகிருஷ்ண பரமஹம்சர். சடகோ இறந்த ஆண்டு எது? சடகோ இறந்த ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து அக்டோபர் இருபத்தி ஐந்து. ஜப்பானியர் வணங்கும் பறவை இனம் எது? ஜப்பானியர் வணங்கும் பறவை இனம் எது? கொக்கு. விவேகானந்தர் எந்த வயதில் சிக்காகோ சர்வமத மகாசபையில் இந்தியா சார்பாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்? விவேகானந்தர் எந்த வயதில் சிக்காகோ சர்வமத மகாசபையில் இந்தியா சார்பாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்? முப்பதாவது வயது, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூன்று செப்டம்பர் பதினொன்று. எழுதப்படாத வாய்மொழியாக பரவுகிற கதைகள். எழுதப்படாத வாய்மொழியாக பரவுகிற கதைகள் வாய்மொழி இலக்கியம். இளைஞர் தினம் கொண்டாடப்படும் நாள் எது? இளைஞர் தினம் கொண்டாடப்படும் நாள் எது? ஜனவரி பன்னிரெண்டு விவேகானந்தர் பிறந்த தினம், பன்னிரெண்டு ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூன்று. வீரச்சிறுவன் என்ற சிறுகதை இடம்பெற்றுள்ள நூல் எது? வீரச்சிறுவன் என்ற சிறுகதை இடம்பெற்றுள்ள நூல் யாது? அறிவை வளர்க்கும் அற்புத கதைகள். முயற்சி திருவினையாக்கும் என கூறியவர். முயற்சி திருவினையாக்கும் என கூறியவர் திருவள்ளுவர். ஜாதி இரண்டொழிய வேறு இல்லை என்றவர். ஜாதி இரண்டொழிய வேறு இல்லை என்றவர் ஔவையார். உலகின் மிகச்சிறந்த நூல்களில் ஒன்று எது என்று நேரு கூறினார்? உலகின் மிகச்சிறந்த நூல்களில் ஒன்று எது என்று நேரு கூறினார்? போரும் அமைதியும். டால்ஸ்டாய் ரஷ்ய அறிஞர். பெரியார் தன் இரு கண்களாக எதை கூறினார்? பெரியார் தன் இரு கண்களாக எதை கூறினார்? மரியாதையும் சுயமரியாதையும். யாருடைய ஆங்கிலம் அறிவுபூர்வமானது என்று நேரு கூறினார்? யாருடைய ஆங்கிலம் அறிவுபூர்வமானது என்று நேரு கூறினார்? Bertrand Russell.
அல்மோரா சிறை உள்ள மாநிலம் எது? அல்மோரா சிறை உள்ள மாநிலம் எது? உத்தரகாண்ட் மாநிலம். Thank you for வாட்சிங்.